ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாண்டீஸ்வரி. இன்றைக்கி நம்ம ஆஷு கிச்சனில் Mutton Gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டன் கிரேவிக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் ஸ்பெஷல். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நீட்ட வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கிரேவி பண்ணுறதுக்கு இன்றைக்கி 1/2 kg மட்டனை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். மட்டன் கிரேவிக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் தான் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதனால் நான் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன்லேயே கொஞ்சோண்டு தண்ணி விடும். இது போக நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது குக்கரை மூடி மேலே விசில் போட்டுடலாம். 3லேருந்து 4 விசில் வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுலேயே மட்டன் நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ ப்ரெஷர் நல்லா அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. மட்டன் வெந்த தண்ணியை நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ நல்லா சேர்த்து கலந்து விட்டுறலாம். நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை இப்போது சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டக்கப்புறம் இப்போ நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் நல்லா சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் மட்டன் வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ அந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கிரேவிக்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது மூடி போட்டு 5லேருந்து 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேகட்டும். இப்போது நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கிரேவி கட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. எனக்கு இதுவே போதுமானது தான். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கலாம். தட்டில் சாப்பாடை போட்டு மேலே கிரேவி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு எங்கள் திருவிழாவில் சாப்பிட்ட ஞாபகம் வந்துச்சு. நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.